என் பேர் ஜூலியன் மலாகதான், சொந்த ஊர் canada. இப்பொழுது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இயற்கை வேளாண்மை, பூச்சி மேலாண்மை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு மொத்தமா ஏதோ ஒரு 12 மொழிகள் தெரியும். இந்த நாட்டில இருந்து 5, 5 6. தமிழ் வந்து படிக்க எழுத தெரியலை என்றால் ஆராய்ச்சி வேலை செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆராய்ச்சி கட்டுரைகள் தமிழ் மொழியில் எழுதுகிறோம். ஆனால் சொந்த மொழி என்ன, நிஜமா எந்த மொழி பேசினாலும் அதே மொழி தான் கலக்காமல் பேச வேண்டியது என்று நினைக்கிறேன். கலந்து பேச ஆரம்பிக்கிறோம் என்றால் இந்த கைபேசி பயன்படுத்துகிறேங்க. இது போதும் கூப்பிடுறதுக்கு. இந்த வேற வலைகள், அதாவது சமூக வலைகள் சொல்றாங்க, அதுக்கு நிஜமா நேரம் இல்லை. நான் கனடாவின் மெக்கில் பல்கலைக்கழகத்தில் பன்னாட்டு வேளாண்மை மற்றும் உணவு அமைப்புகளில் இளநிலை பட்டம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் உயர்வள பொறியியல் துறை அந்த துறையில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறேங்க. உயர்வள பொறியியல் துறை அதாவது வேளாண்மை துறை தான். ஆனால் கனடாவில் வேளாண் துறை என்று பேர் வச்சிருக்காங்கன்னா நிறைய மாணவர்கள் வரமாட்டாங்க என்று பார்த்திருக்காங்க. தினமும் 3 முறை சாப்பிடணும், வேளாண்மை படிக்கும் ஆசை இல்லை. அதனால இதற்கு பதிலாக யாருக்குமே புரியாத ஒரு தலைப்பு போட்டுட்டு உயர்வள பொறியியல் துறை என்று பெயர் கொடுத்து அதுக்கப்புறம் நிறைய மாணவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னாங்க. அதனால அந்த துறையில முனைவர் பட்டம் வாங்கிட்டு அந்த படிப்பு செய்யும் பொழுது அடிக்கடி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு வந்து இங்கே என்னோட படிப்பு சம்பந்தமான ஆராய்ச்சி செயல்படுத்தேன். எனக்கு மொத்தமா ஏதோ ஒரு 12 மொழிகள் தெரியும். இந்த நாட்டில இருந்து 5, 5 6. தமிழ் வந்து சொந்த ஊரில் படிக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் நிறைய தமிழ் நண்பர்கள் இருந்தாங்க. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, அது எனக்கு புரியணும் என்று ஆர்வம் வந்துச்சு. அவங்களுக்கு சொன்னேன், நீங்க எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அப்போ அந்த நண்பர்கள், குறிப்பாக பர்ணா பேர் ஒரு தோழி, எனக்கு நல்லா பொறுமையா ஜாஸ்தி சிரிக்காமல் தமிழ் மொழி சொல்லிக் கொடுத்தாங்க. படிக்க எழுத தெரியலை என்றால் ஆராய்ச்சி வேலை செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆராய்ச்சி கட்டுரைகள் தமிழ் மொழியில் எழுதுகிறோம், படிக்கிறோம். இப்பொழுது இந்த இயற்கை வயல்களில் நிஜமா 2 வகையான ஆராய்ச்சி பண்றோம். ஒன்று வந்து இயற்கை வயல்களில் எப்படி பூச்சி மேலாண்மை செய்யப்பட்டுள்ளது, அதாவது பூச்சிக்கொல்லி எடுக்க முடியாது. சில விவசாயிகள் இயற்கை பூச்சிக்கொல்லி எடுக்கிறாங்க, ஆனா நிறைய இயற்கை விவசாயிகள் இயற்கை பூச்சிக்கொல்லி கூட எடுக்க மாட்டாங்க.
அதனாலே அந்த வயல்களில் எப்படி இந்த கட்டுப்பாடு ஆகுறது? பெரும்பாலும் இந்த சைவ பூச்சி தின்னும் அசைவ பூச்சிகளும் இருக்கும். அதாவது சிலந்தி, எறும்பு, குளவிகள், ஒட்டுண்ணிகள், அந்த மாதிரி பூச்சிகள் பயிர் தின்னும் பூச்சிகளை தின்றும். அப்போ அது நல்லா தெரியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயலில் எந்த நேரத்தில் எந்த வகையான பூச்சி, எத்தனை வகையான சிலந்திகள், எத்தனை வகையான குழம்பி தேவைப்படுகிறது, எந்த நேரத்தில் தேவைப்படுகிறது, அதையெல்லாம் கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. அப்போ இது நம்மளோட ஆராய்ச்சியோட ஒரு முக்கியமான நோக்கம். அப்போ இந்த இயற்கை வேளாண்மை செய்யும் அறிவு கொண்டுள்ள விவசாயிகளிலிருந்து இந்த அறிவு, இந்த அனுபவம் எப்படி மற்ற விவசாயிகளுக்கு கொண்டே வர முடியும், அதுதான் நம்மளோட விரிவாக்கத்துறையோட ஆராய்ச்சி நோக்கம். விவசாயிகளோட அறிவு பகிர்றதுக்கு ஒரு செயலி உருவாக்க விரும்புகிறோம். ஏனென்றால் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அறிவுகளுக்கு பின்னாலே ஏதோ ஒரு பெரிய நிறுவனமோ தொண்டு நிறுவனமோ இல்லை என்றால் ஒரு அரசாங்கம் இருக்கிறாங்க என்றால் அப்பொழுது சீக்கிரமா பெரிய அளவில் விவசாயிகள் இயற்கை வேளாண்மைக்கு மாறிடுவாங்க. அது சாத்தியம்தான். ஆனால் உலகத்தின் ஒவ்வொரு இடத்தில், ஒவ்வொரு கிராமத்தில், ஒவ்வொரு நாட்டில் இந்த மாதிரி விழிப்புணர்வு ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்திருக்காது. அப்போ இந்த மாதிரி நாடுகளில் அரசாங்கத்தின் ஆதரவு இல்லாமல் எப்படி இந்த தொழில்நுட்பங்கள், அதாவது பஞ்சகாவியா, இயற்கை உரங்கள், நாட்டு விதைகள், அதையெல்லாம் எப்படி தேவைப்படும் விவசாயிகளுக்கு கொண்டு போக முடியும்? அதான் நம்மளோட ஆராய்ச்சியின் நோக்கம். நான் ஒரு பூச்சிக்கொல்லி உருவாக்கி விற்பனை செய்யறேன்னா எனக்கு பணம் கிடைக்கும். அந்த பணம் எடுத்து மற்றவர்களுக்கு வேலை கொடுத்து அவங்களையும் வேறு வேறு கிராமங்களுக்கு போய் அவங்க எனக்காக இன்னும் நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரி அந்த நிறுவனம் பெருசா ஆக முடியும்.
நீங்க அப்ப இருந்து பேசுறீங்க, ஒரு வார்த்தை கூட உங்களோட வாயில தமிழ்ல தமிழ் மட்டுமே சுத்தமா பேசுறீங்க, இங்கிலீஷே வரலையே, எப்படி இது?
நீங்க லண்டனுக்கு போறீங்கன்னா அங்கே ஆங்கிலேயர்கள் பேசும் பொழுது அவங்க தமிழ் கலந்து பேசுவாங்களோ? அதாவது அவங்க தூய ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க. நம்மும் தூய தமிழ் தான் பேசிக்கலாம் என்று நம்புகிறேன். வேற மொழிகள் கண்டிப்பா கற்றுக்கொள்ளணும். நானே நிறைய மொழிகள் கற்றுக்கொள்றேங்க, அது ஒரு மகிழ்ச்சி தான். ஆனால் சொந்த மொழி என்ன, நிஜமா எந்த மொழி பேசினாலும் அதே மொழி தான் கலக்காமல் பேச வேண்டியது என்று நினைக்கிறேன். கலந்து பேச ஆரம்பிக்கிறோம் என்றால் அப்போ கடைசியில் 1, 2, 3 தலைமுறைகள் கடந்து நிஜமா எவ்வளவு மொழி இருக்கும், எவ்வளோ வெளிநாடு மொழி மீதி இருக்குமோ என்று சொல்ல முடியாது. இந்த கைபேசி பயன்படுத்துகிறேங்க. இது போதும் கூப்பிடுறதுக்கு. இந்த வேற வலைகள், அதாவது சமூக வலைகள் சொல்றாங்க, அதுக்கு நிஜமா நேரம் இல்லை. சொந்த மின்னஞ்சலுக்கு மட்டுமே பதில் கொடுக்கறதுக்கு நேரம் கிடைத்தல எனக்கு. அதுக்கு மேலே முகநூல், ட்விட்டர் எல்லாம் வச்சிருந்தேன்னா கண்டிப்பா சமாளிக்கவே முடியாதுங்க.
தமிழ்நாடு வேளாண் பல்கலை உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு? இங்க இருக்கிறவங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஆராய்ச்சிக்கு ஹெல்ப் பண்றாங்க?
அவங்க இல்லாமல் ஒண்ணுமே பண்ணவே முடியாது. அவங்க தான் என்னை இங்கே கூப்பிட்டாங்க. 11 வருஷம் பழக்கம் இருக்கு. இந்த போய் நம்ம எப்பொழுது 5 மாதம் அனுமதி வாங்கியிருக்கிறேங்க இங்கே. இதையெல்லாம் அவங்க மூலமாக தான் சாத்தியமாயிடுச்சு. அவங்களுடன் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்றோம். நாம் இப்போ சொன்ன ஆராய்ச்சி திட்டங்கள் எல்லாரும் அவங்களோட ஒத்துழைப்பில் தான் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு நாட்டில் ஆராய்ச்சி பண்றோம்னா முதலில் அந்த ஆராய்ச்சியோட பலன்கள் அந்த நாடோட மக்களுக்கு தான் கிடைக்க வேண்டியது என்று நினைக்கிறோம். இப்பொழுது இந்த இதே பல்கலைக்கழகத்தில் முதல் முறையா நிறைய மாணவர்கள் தமிழ் மொழியாக தான் இளநிலை தோட்டக்கலை, இளநிலை வேளாண்மை படிக்கிறாங்க. இன்னொரு சில வருஷங்களுக்குள்ளே அவங்க அந்த படிப்பு வாங்கியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ண போறாங்க? முதுகலைக்கு போறாங்கன்னா, முனைவர் பட்டம் படிக்க போறாங்கன்னா, அப்போ அவங்க கண்டிப்பா ஆராய்ச்சி பற்றி கட்டுரைகள் படிக்கணும், எழுதணும். படிக்கிறதுக்கு எந்த தமிழ் கட்டுரை இல்லை என்றால் அவங்க எப்படி ஆராய்ச்சி செய்ய கற்றுக்கொள்ள போறாங்க? canada என்னோட நாடு மாதிரி நாடுகளுக்கு வராமல் நேரடி இங்கே இருந்து விவசாயிகள், விவசாயிகளோட குழந்தைகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் நேரடி இதே மாதிரி இன்னொரு வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்கே சொந்த அறிவு சொல்லிக் கொடுத்து அங்கே ஒரு அறிவு கற்றுக்கிட்டு திருப்பி சொந்த நாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்றால் அங்கே நாடுகளுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்லா நல்லா நன்மை கிடைக்கும் என்று நினைக்கிறோம். அதனாலே அந்த திட்டங்களை எல்லாம் அமைக்கிறதுக்கு முயற்சிக்கிறோம். எதிர்கால திட்டம் இங்கே ஏதோ ஒரு நிரந்தரமான வேலை வாங்கிட்டு வீடு கட்டி இனிமேல் இங்கே தான் இருக்கும் ஆசை இருக்குங்க.
தமிழ்நாட்டில்.
ஆமாங்க, ஆமாங்க.